அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் உங்களோட பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை இளையோர் திறன்கள் தினம், ஜூலை 15, 3 நாட்களுக்கு முன்னாடி இந்த தினம் வந்தது. இந்த கட்டுரையை எழுதியவர் ஸ்ரீ காளீஸ்வரர் சே. புக் டே இணையதளத்தில் நான் இதை படித்தேன். ஐநா சபை 2014ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதியை உலக இளையோர் திறன்கள் தினமாக அறிவிச்சது. இப்போ 11 ஆண்டுகள் ஆச்சு. இளையோர் திறன்கள் தினம் அப்படின்றது எதற்காக அப்படின்னா, இளையோர் மத்தியில் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அவங்களுடைய தொழில் முனைவு, பணிச்சூழல், வேலைவாய்ப்பு இதில் உயரிய நிலைக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த நாளை அறிவிச்சிருக்கிறாங்க. 15லேருந்து 29 வயதுக்கு உள்ளவங்களை, அந்த வயதுக்குள்ள இருக்கிறவங்களை இளையோர்கள் அப்படின்னு கருதுறாங்க. உலகத்தில் சுமார் 121 கோடி பேர் இந்த இளையோர் வயதில் இருக்கிறதா கட்டுரையாளர் சொல்கிறார். இந்த இளையோர் கணக்கெடுப்பு பற்றி பார்க்கும்போது அதிகமான இளையோர்கள் கொண்ட நாடு வந்து நம்ம நாடு இந்தியா. இந்தியா வேகமாக வளர்ந்து வரும் நாடும் கூட. ஆனால் அதில் நிறைய சவால்களும் சிக்கல்களும் உள்ளன இந்த இளையோர்களுக்கு. அது என்ன அப்படின்றத இந்த கட்டுரையில் விரிவாக சொல்லியிருக்கிறார். வேலை வாய்ப்பு அப்படின்றப்ப உலகத்தில் 45 கோடி இளைஞர்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பதாக ஐநா குறிப்பிடுகிறது. இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அவங்களால வேலைவாய்ப்பு சந்தையில் சிறப்பாக செயல்பட முடியலை. வேலைகள் கிடைச்சாலும் கூட அதிலிருந்து முன்னேற்றம் அடைந்து மேலே போகிறதுக்கான அவங்க எந்த ஒரு வழியும் தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கைகூடுவதில்லை அப்படிங்கிறார். அதுக்கு முக்கிய காரணம் அந்த நாட்டில் நிலவும் பொருளாதார சூழலும், நாட்டுடைய பொருளாதார சூழலும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கு. குறைந்த வருமானம், குறுகிய பொருளாதாரத்தில் இயங்கக்கூடிய நாடுகளில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. தற்போது வளர்ந்த நாடுகளில் கூட இளையோர் வேலைவாய்ப்பின்மை விரைவாக அதிகரித்து வருவதை காண முடிகிறது. இப்பெல்லாம் வேலை கிடைச்சா பெரிய விஷயம், இருக்கிற வேலையை தக்க வைக்கிறது இன்னும் பெரிய விஷயமா இருக்கு. தொழில்நுட்பம், இந்த தொழில்நுட்பம் வந்து இப்போ ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த டெக்னாலஜி வந்த பிறகு எல்லாமே அதுவாக மாறிக்கொண்டு வருகிறது. எல்லாமே ஏஐ அப்படின்ற மாதிரி வந்துடுது. ஈவன் பேங்க்கில் வந்து நம்ம பேசுகிறதுக்கு கூட இப்போ ஏஐ வந்து நம்மகிட்ட பதில் சொல்கிறது, கஸ்டமர் கேர்லேயும் சரி, இணையதளத்துலையும் சரி. இப்போ ஏஐ தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்து வந்துட்டு இருக்கிறப்போ பல பேர் வந்து வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பம் செய்து காத்து கொண்டிருக்கிற நிலையும் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் மிரட்டுறாங்க, ஏஐ வந்து முழுமையாக எடுத்து கொண்டு விடும், இப்போ மனிதர்களுக்கு வேலைவாய்ப்பே இல்லாமல் போயிடும் அப்படின்னா. இன்னொரு பக்கம் ஏஐ வந்து தவறுதலால் சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால் எப்பயுமே மனிதர்களுக்கான மதிப்பு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்னென்னா, இது ஒரு அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் உண்மை.
உலக மக்கள் தொகையில் 40 விழுக்காடு இளம் ஆண்கள் மட்டுமே வேலைவாய்ப்புக்கு செல்லக்கூடிய உறுதியான மனநிலையில் இருக்கிறார்கள். 27 விழுக்காடு ஆண்களுக்கு மட்டுமே முறையான வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல்கள் கிடைக்கின்றன. மற்றவங்களுக்கு அந்த தகவல் முழுமையாக கிடைக்கல, தெளிவாக கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, எப்படி பதிவு செய்யணும், யாரை போய் பார்க்கணும், எந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ தயாராகணும் அப்படின்ற போதிய விவரங்கள் அவங்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இணையத்தை ஒரு காரணமாக சொல்லுவாங்க. என்னதான் உலகளவில் இணையம் வந்து பெருமளவில் பயன்படுத்தப்பட்டாலும் குறைந்த வருமானம் கொண்ட ரொம்ப பின்தங்கிய நாடுகளில் இன்னும் 90 விழுக்காடு இளம் பெண்கள் இணையத்தை பயன்படுத்தாதவர்களாகவே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி, செயறிவு, செயற்கை தொழில்நுட்பம் அப்படின்னு வேகமாக போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த மக்கள் இன்னுமே இதை பயன்படுத்தாமல், இன்னும் ஃபோன் பயன்படுத்தாத மக்கள் இருக்கிற நாடுகளும் இருக்கிறனால இது ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப இடைவெளியை உண்டாக்கலாம் அப்படின்னும் கருதுறாங்க. வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் மாணவர்கள் திணறுவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக அமையும். இந்த நிலை பெரும்பாலும் ஆப்பிரிக்க நாடுகளில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக இணையம் அப்படின்ற விஷயத்தை பேசும்போது அதில் நிறைய நல்லது இருந்தாலும் அதற்கடுத்து இணைய துன்புறுத்தல் அப்படின்றதுக்கு ஒரு கெட்டதும் இருக்கு. இணைய துன்புறுத்தல் அப்படின்னா என்னன்னா, இளையோர் திறன்களை இது ரொம்பவும் பாதிக்கக்கூடியதாக இந்த துன்புறுத்தல் அமையுது. இது வந்து இளையோருக்கு பெரிய மன உளைச்சலே இருக்கு. அவங்க அந்த வயசுல அந்த மாதிரி ஒரு அழுத்தம் வரும்போது என்ன செய்யறேன்னு தெரியாம தவிச்சு போயிடுறாங்க. அந்த மன அழுத்தத்தை தருகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. முக்கியமா அதுல நடத்தப்படுற பிரச்சனை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது. அது பல்வேறு வடிவங்கள்ல இது ஒரு மோசடி மாதிரி இணையத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உலகத்துல 16 நாடுகள் மட்டுமே இணைய துன்புறுத்தலுக்கு எதிரான சட்டங்களை உருவாக்கி இருக்கின்றன அப்படின்றது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு கட்டுரையாளர் குறிப்பிடுகிறார். இன்றளவும் கூட சைபர் கிரைம் இருக்குல்ல, சைபர் குற்றங்களை குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருந்து வருகிறது. இத்தகைய நாடுகளிலிருந்து சில நாடுகளிலிருந்து சிறு சிறு குழுக்களாக சைபர் குற்றங்கள் உலகம் முழுவதும் நடத்தப்படுவதும் ஆய்வுகளில் கண்டறியப்பட்டு இருக்கின்றன. இத்தகைய சைபர் குற்றங்களிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காகவாவது நம்மளுக்கும் நம்ம அனைவருக்குமே தொழில்நுட்ப அறிவு கண்டிப்பாக கொஞ்சம் ஓரளவுக்காவது வேணும் அப்படின்றது இப்போ கட்டாயமாகி போச்சு நம்ம தப்பிக்கிறதுக்கு. இறுதியாக கட்டுரையாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திறனை வளர்ப்போம் அப்படிங்கிறாரு. இளையோரின் திறன்களை வளர்ப்பதில் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அதே நேரம் தற்கால சமூக ஊடக அமைப்புகள் பெரும்பாலும் நகைச்சுவை, கேளிக்கை அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவர் இளையோர்களின் திறன் வந்து மழுங்கடிக்கப்படுகிறது. அதுக்கு கேளிக்கைக்கும் பொழுதுபோக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர அதில் கற்றுக்கொள்வதற்கு கொஞ்ச நேரம் அமர்ந்து அதை பார்க்கறதுக்கு நம்ம தயாராக இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதன் காரணமாக உண்மையிலேயே திறமை கொண்டவங்களுக்கு வந்து வெளி உலகத்திற்கு தெரிவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறையுது.
ஏன்னா சம்மந்தமே இல்லாத ஒன்றுமே இல்லாத விஷயங்கள் வைரலாகவும் பெரிய அளவிலும் போகிறப்ப உண்மையான திறன் உள்ளவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமலே போகிறது அப்படின்றதும் ஒரு பார்வை இங்கே இருக்குது. ஆனால் அதே மாதிரி வைரலாகி பெரிய அளவில் அவங்க போனாலும் குறுகிய காலத்திலே அவங்களுடைய வளர்ச்சியும் இறங்கு முகத்துக்கு போய்விடுகிறதுன்றதும் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. முதல்ல இளைஞர்கள் தங்களிடம் இருக்க திறனை முறைப்படி கண்டறிய வேண்டும். கண்டறிந்து அதற்கு மேம்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத குறித்து தொடர்ந்து தேட வேண்டும். அதற்கு தொழில்நுட்பம் உதவியாக இருந்தால் அந்த தொழில்நுட்ப அறிவையும் பயன்படுத்தி வளர்த்து கொள்ள வேண்டும். எப்போதுமே தனித்திறமை அவர்களுக்குள்ளும் நிச்சயம் இருக்கும். அது தனித்திறமைக்கு வெளிப்படுத்தி எளிமையாக வேலைவாய்ப்பு சந்தையில் கூட ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறார். கல்வியை தேர்ந்தெடுக்கும் போது கூட திறமைக்கு ஏற்ற சரியான கல்வியை தேர்ந்தெடுப்பது ரொம்ப முக்கியம். அதை வந்து இப்போ பெருமளவில் விழிப்புணர்வுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வீடியோக்கள் போடுறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க. நம்ம இணையத்தில் கூட கல்வி விழிப்புணர்வுக்காக கற்க கசடரன்னு ஒரு தொடர்ந்து பேராசிரியர் பேசிட்டு வர்றாரு. இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து இளைஞர்கள் கவனித்து அதன் மூலமாக தங்களுக்கு வழிகாட்டுதல்களை பெற்று நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் நம்ம இங்கே பார்க்கணும். இதே விஷயத்துல மோசடியும் நடக்குது. சில போலி மோசடிகள் மூலம் குழப்பங்களும் நடக்குது. தவறாக வழிகாட்டுறாங்க, பணம் மட்டுமே முக்கியமாக இருந்து தவறான வழிகாட்டுதலும் இருக்குது. அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். இன்று முதல் உங்களுக்குள் இருக்கும் தனித்திறமை எது என்று தேடத் தொடங்குங்கள். நிச்சயம் சில நாட்களுக்குள் அதை கண்டறிந்து அதை வளர்க்க தொடங்குங்கள். பல மணி நேரம் தேவையில்லை, சில மணித்துளிகளும் உங்கள் திறமைக்கு மெருகூட்ட போதுமானதுதான் அப்படின்னு இந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறார். இளையோர் திறன்கள் தினம் அப்படின்றதுனால கண்டிப்பாக இன்றைய இளைய தலைமுறை நமக்கு விரும்பத்தகாத சில விஷயங்களில் போய் அடிமையாகிறத விட அதில் ஒன்றாக இணையமும் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இணையத்தால் நிறைய நன்மைகள், நிறைய நமக்கு பணி பளுவை குறைக்கிறது இணையம்தான். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தணும். சரியான முறையில் அதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு வெற்றி வரும் அப்படிங்கிறத இந்த மாதிரி கட்டுரைகளை வாசிக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. இந்த இளையோர் திறன்களுக்காக ஒரு நாள் வச்சிருக்கிறாங்க அப்படின்றதே எனக்கு புதிய விஷயமாக தான் இருந்தது. இன்று உங்களோடு இந்த கட்டுரை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.